அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நஹ்மதுஹு நஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ குர்ஆனில் அலீம் வ ஃபீ ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. ஆமீன். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்னன்னா, பற்று நபியை பின்பற்று. ஒரு வாட்டி வந்து ஒரு நபி தோழர் வந்து தொழுதுட்டு இருக்கும்போது அரையும் குறையுமா தொழுதுட்டு இருந்தார். ருக்கு சஜிதா மட்டும் செஞ்சு. அப்போ வந்து ஹுதைஃபா அல்யாமன் என்ற நாயக தோழர் வந்து இவர் தொழுததை பார்த்துட்டு தொழுது முடிச்சோன்னு கூப்பிட்டாரு. தோழரே, நீர் தொழவில்லை, ஒருவேளை நீ மரணித்தால் நபியின் சுன்னத்தை விட்டு விட்டு தான் மரணிப்பார் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, தொழுகை தான் அசலான அமல், அதுல வந்து நீ கவனமாக இருக்கணும், பொழுதுபோக்கா இருக்கக்கூடாது. நீங்க வந்து தொழுக ஆரம்பிக்கும் போது ஸ்டார்டிங் தக்பீர் கட்டினதுல இருந்து லாஸ்ட்ல சலாம் கொடுக்கிற வரைக்கும் சலாம் முழுமையாக தான் தொழுகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரையும் குறைவாக எந்த அமலையும் செய்யக்கூடாது. நபியின் சுன்னத்தான விஷயங்கள்ல வந்து நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். சுன்னத்து தானே, அதுக்குன்ட்டு நம்ம வந்து அப்புறம் தொழுதுக்கலாம் அப்படிலாம் நினைக்க கூடாது. சில பேர் வந்து தொழுதோன்னு சுன்னத்து தான், சுன்னத்து தொழுவாம ஃபர்லு மட்டும் தொழுவாங்க. அது வந்து சுன்னத்து தான், நம்ம அப்புறம் தொழுவலாம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இனிமேல் யாரும் இல்லாம சுன்னத்தை வந்து நம்ம ஃபர்லு தொழுதோனே தொழுதுடணும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்போ வந்து நீங்க வந்து தொழுவலைன்னா நீங்க வந்து உங்களுக்கு நிறையா பின்விளைவு மிக மோசமாக இருக்கும். மரண நேரத்திற்கு கூட நீங்க பாதிப்பு தரலாம். மரணத்தை வந்து நீங்க சாதாரணமா நினைக்க கூடாது. நல்ல அமல்கள் தான் நமக்கு நல்லதொரு மரணத்தை தரும். நீங்க வந்து நபியின் சுன்னத்தை கவனமாக செஞ்சு, நான் உங்களுக்கு மறுமையில வந்து ஒரு கேள்வி கேட்கப்படும், நபிகளார் கட்டப்பட்ட இவரை பற்றி நீ என்ன நினைக்கிறாயின்ட்டு. அப்ப கேட்கும் போது நீங்க என்ன சொல்வீங்க? மரணத்திற்கு பின்பு நமக்கு நல்லதொரு வாழ்க்கை இருக்குது. மரணத்திற்கு அப்புறம் நம்மளுக்கு என்ன வாழ்க்கைனா, நம்ம மரணத்திற்கு அப்புறம் நம்ம நபியை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அப்போ வந்து நீங்க நன்மை செஞ்சிருந்தா மட்டும்தான் நபியை சந்திக்க முடியும். நீங்க தீமை செஞ்சுட்டு எந்த முகத்தை வச்சு நபியை சந்திக்க போறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க எப்படி வாழ்கிறீர்களோ அப்படியே தான் மரணிக்கப்படுவீர்கள், நீங்கள் எப்படி மரணிக்கப்படுகிறீர்களோ அப்படியே தான் எழுப்பப்படுவீர்கள் என்று நபி ஒரே வாக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்ப வந்து நீங்க ஏதாவது தப்பு செஞ்சதுக்கு அப்புறம் பிறகு வந்து நீங்க ஒரு வாய்ப்பு கேட்டா கூட அங்க வாய்ப்பும் கிடையாது, எதுவுமே தரமாட்டாங்க. மரணத்திற்கு வந்து நேரமும் கிடையாது, காலமும் கிடையாது, எதுவுமே இல்லை. அது எப்போது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் வரும். அதற்கு நாம் எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். இல்லை என்றால் ஏமாற்றத்திற்கு ஆளாக போவீர்கள். இப்ப வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு தப்பு செய்யறோம்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, இப்ப அந்த தப்புக்கு யார் வந்து அதுல இன்க்ளூட் ஆயிருக்கீங்களோ அவங்களே அந்த தப்பை பேசி முடிச்சிடணும். இப்ப வந்து 2K கிட்ஸ்லாம் சொல்லுவாங்க, புதுசா யாராச்சும் மூணாவது யாராவது வந்தாங்கன்னா பூமர் ஆண்டி பூமர் அங்கிள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி யாராச்சும் அந்த தவறுக்குள்ள வந்து நம்ம வந்து இப்போ ஒரு தப்பு பண்ணோம்னா நம்மளே பேசி முடிச்சிடணும், மூணாவது யாரும் வரக்கூடாது.
அது
நீங்கள் என்ன கிட்ஸுமா? 90 கிட்ஸா?
இல்ல ஹஸ்ரத், 2K kids Hazrat.
2K kids. சரி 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 சரி. சரி சரி சரிம்மா, சரி. எல்லாம் 2K kids எல்லாமே. ஆ சரி, பேசுங்கம்மா இன்ஷா அல்லாஹ்.
அதுக்கப்புறம் வந்து மூணாவது யாராச்சும் வந்தாங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பழக்கமும் கிடையாது. தவறுகளை சுட்டி காட்டப்படுகிற நேரங்களில் அவற்றை நாம் மனதார ஏற்று நம்மை நாமற்றிக்கொள்ள முன்வர வேண்டும். அதற்காக நாம் அல்லாஹுக்காக அதிகமாக நன்றி சொல்ல வேண்டும். மறுமையில் மாட்டிக்கொள்வதை விட இன்மையில் நன்மை நம்மை திருத்துவதே நல்லது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இந்தியாவில் வந்து உத்தரப்பிரதேசத்துல வந்து ஒரு பத்திரிகை வந்து தரப்படும். அது வந்து இதார்த் பத்திரிகை. அதுல வந்து ஒரு ஃபர்ஸ்ட் பேஜ்ல வந்து கட்டுரை மாதிரி எழுதியிருக்கும். அந்த கட்டுரை வந்து சவுதி அரேபியாவில் இஸ்லாமிய கோட்பாட்டில் இணக்கமாக எல்லாருக்கும் வந்து தரப்பட்டது. அந்த கட்டுரை வந்து யார் எழுதுனான்னா ஜலஃப் என்கிற இஸ்லாமிய வழி சென்ற முன்னோர் ஒருத்தர் எழுதினாரு. இதை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அந்த கட்டுரை எழுதியவருக்கு வந்து ஒரு நல்ல நம்பிக்கையையும் ஊக்குவிப்ப நோக்கம் எல்லாமே வந்து எல்லாரும் நீங்க எழுதுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கட்டுரை வந்து சவுதி அரேபியாவில் அந்த ஆட்சியாக இஸ்லாமிய வழிமுறை பற்றி பேசப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து பிறந்த தின விழா பற்றி சில கருத்துக்களை முன்வைத்துள்ளது. இப்போ அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க பர்த்டேலாம் யாரும் செலிப்ரேட் பண்ணக்கூடாதுன்ட்டு. அல்லாஹின் உதவியுடன் நான் கூறுவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது மற்றவருடைய பிறந்த தினத்தை கொண்டாடுவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்படவில்லை. அது மார்க்கத்தின் பெயரால் கொண்டு வரப்பட்ட ஒரு பித்அத் நூதன செயல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால வந்து இந்த பர்த்டே வந்து எல்லாரும் நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கேட்டதுலேருந்து தனக்காகவே தனக்கு முன்வாழ்ந்து சென்ற நபிமார்களுக்காகவே தனது மகள்கள், மனைவியினர், மற்ற உறவினர்களுக்காகவே பிறந்த நாளை கொண்டாட வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நபி சொன்னதை வந்து எல்லாரும் புரிஞ்சுட்டு அத்தோட நேர் வழியை வந்து கலிஃபார்கள், நபி தோழர்கள் எல்லாருமே வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணாம இருக்கிறாங்க. முந்தைய நூற்றாண்டுகளில் வாழ்ந்த இஸ்லாமிய அறிஞர்களும் இதை கொண்டாடவில்லை. அவர்கள் அனைவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காட்டி சென்று முன்மாதிரிய சுன்னத்தை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பின்பற்றி வாழ்ந்தாங்க. அவங்க சொன்னதுல இருந்து பர்த்டே செலிப்ரேட் எதுவுமே காஃபிர்களுடைய கலாச்சாரத்துல இல்லாம அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை மட்டும் செஞ்சாங்க. நம்மளும் இனிமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி வாழ்ந்து வெற்றி பெறுவோமாக. ஆமீன். வாஹிது தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.